நான் தான் உங்க தோட்டக்கலை தோழி பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களை ஒரு இடத்துக்கு தான் கூட்டிட்டு போக போறேன். சுத்தி பார்க்க சூப்பரா இருக்கும். கார்டனிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் வீடியோவை ஃபுல்லா பாருங்க. திருச்சி கரூர் ஹைவேல இருக்க நம்ம ஸ்டேட் government horticulture ஃபார்முக்கு தான் உங்களை அழைச்சிட்டு போறேன். இன்னைக்கு இந்த ஃபார்மை ஃபுல்லா சுத்தி காட்ட போறேன். இதுதான் ஃபார்மோட என்ட்ரன்ஸ். உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கிறதுக்காக ஹாலிடேல பார்த்து ஷூட் பண்ணிருக்கேன். இல்லைன்னா இங்கெல்லாம் ஒரே கிரௌடா இருக்கும். என்ட்ரன்ஸ்லயே உங்களுக்கு விலை பட்டியல் போர்டு இருக்கு. ஒரே விலை தான், ஏன்னா இது அரசு தோட்டக்கலை பண்ணை இல்லையா? சோ அரசு நிர்ணயிக்கிற விலை பட்டியல் இருக்கு. இருக்கிறதுலயே சப்போட்டா ஒட்டுக்கன்று தான் விலை ஜாஸ்தி, 100 ரூபாய். அப்போனா தெரிஞ்சுக்கோங்க, 100 ரூபாவுக்கு கீழே தான் எல்லா செடியுமே. இதுவே நம்ம பிரைவேட்ல வாங்க போனோம் அப்படின்னா ஒட்டுக்கன்றெல்லாம் 100 ரூபாய் கிடைக்குமா? இங்க ஃபார்ம்ல nursery ஏரியா 1 2 3 4 அப்படின்னு பிரிச்சிருக்காங்க ஒவ்வொரு ஏரியாவா. அதுல nursery ஏரியா 1ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தரலாம். இந்த 1ஆம் நம்பர் பகுதியில நம்ம வீட்டை கார்டனை அலங்கரிக்கக்கூடிய குரோட்டன்ஸ், முல்லை, மல்லி, ஜாதி முல்லை, ரோஜா, பார்க்கு தேவையான குரோட்டன்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. இந்த அலங்கார செடியெல்லாம் உங்களுக்கு 10-15 ரூபாயிலேயே இங்க கிடைக்குது. அப்படியே லெஃப்ட்ல டர்ன் பண்ணா இங்க நிறைய poly houses and shade nets நிறைய வந்து ட்ரென்ச்சஸ் இருக்கு. அதுல பல வகையான மரச்செடி, பழச்செடி எல்லாத்தையும் ஒட்டு கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம அதுல ஃபர்ஸ்ட் ஷேட் நெட் போகலாம். ஸோ இங்கே வந்து என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னால் பாருங்க, என்ட்ரன்ஸ்ல எவ்வளோ அழகா அந்த லெமன் கிராஸ் plant இருக்கு பாருங்க. ரொம்ப பார்க்கவே அட்ராக்டிவா இருக்கு. அப்படியே உள்ள வந்து ரூட் ஸ்டாக் தான் இப்போ வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னால நம்ம இங்க வந்து மேங்கோ grafting வீடியோ பார்த்தோம் இல்லையா, அது இங்க தான் நடந்துச்சு. இப்போ இது ஃபுல்லாவே இந்த ஷேட் நெட் ஃபுல்லாவே ரூட் ஸ்டாக் பாட்டிங்ல வச்சிருக்காங்க. இது நல்லா தளிர் விட்டு வந்த பிறகு இதுல திரும்பவும் ஒட்டு கட்டுவாங்க. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா நிறைய மருத்துவ செடிகள் எல்லாம் இந்த nursery 1 ஏரியால வச்சிருக்காங்க. அதுல பாருங்க, இந்த கருநொச்சி ரொம்பவே மருத்துவ குணம் உடையது. அப்புறம் இந்த சைடு வந்து செரி ட்ரீயை வந்து பாருங்க, செரி ட்ரீ வச்சிருக்காங்க. அது ஃபுல்லா எங்க பாப்பா பார்த்துட்டு இது என்னம்மா பேப்பர் காயா காய்ச்சிருக்கு அப்படின்னு சொன்னுச்சு. ஃபுல்லாவே யார் லேயரிங் பண்ணிருக்காங்க. அப்படியே nursery ஏரியா 2 வரலாம். நாற்றாங்கல் பகுதி 2. இந்த 2ஆம் நம்பர்ல மாடி தோட்டம் வச்சிருக்க நீங்க முக்கியமா பார்க்கக்கூடியது இந்த nursery 2ல என்ன ஏன் அப்படின்னா இங்க எல்லாமே வந்து உங்களுக்கு ஷார்ட்டா காய்க்கிறது இங்க இருக்கு. ஹைபிரிட் அத்தி, பல வகையான லெமன், அதுக்கப்புறமா இந்த சப்போட்டா. சப்போட்டா நெருக்கு ஒட்டு எவ்வளவு சின்ன செடியிலேயே கொத்து கொத்தா பூவும் பிஞ்சும் இருக்கு பாருங்க. இது நீங்க க்ரோ பேக்லயோ இல்ல மாடி தோட்டத்துல தொட்டிலேயோ வளர்க்கலாம். ரொம்பவும் ஷார்ட்டாவே காய்க்கக்கூடியது. நெக்ஸ்ட் முந்திரி, ஹைபிரிட் முந்திரி. இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுவும் ஒட்டு செடி தான். அடுத்ததான் பாருங்க, கிராமத்துல எல்லாம் நம்ம அலட்சியமா பார்க்கக்கூடிய கல்யாண முருங்கைய இங்க எவ்வளவு விற்பனைக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் டவுன்ல சிட்டில உள்ளவங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. அடுத்தது இது பூனை மீசை. பாக்குறதுக்கு பூனையோட மீசை மாதிரியே இருக்கும். டெய்லி இந்த இலையை சாப்பிட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஸ்டோனோ கிட்னி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. ரொம்பவும் நல்லது. அப்படியே இதே nursery 2 ஏரியாவுக்கு வரும்போது இங்க மல்ச்சிங் ஷீட்ல வெண்டை சாகுபடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அதாவது ஒவ்வொரு செடியிலையும் அரை கிலோவுக்கு மேல வந்து நம்ம வெண்டைக்காய் பறிக்கலாம். ஸோ அதை அப்படியே விதைக்காக வச்சிருக்காங்க. ஸோ மல்ச்சிங் ஷீட் பெனிஃபிட்ஸ் நிறைய நம்ம சேனல்ல சொல்லியிருக்கோம். கவர்மெண்ட்டும் ஃப்ரீயாவே scheme ல கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பலா மரத்தை பாருங்க. பலாப்பழம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இது சிங்கப்பூர் வெரைட்டி. சிங்கப்பூர் வெரைட்டி சப்புன்னு தான் இருக்கும், டேஸ்ட்லெஸ். அடுத்ததான் nursery ஏரியா நம்பர் 3. இன்னும் அடுத்தடுத்த ஏரியாவை நீங்க பாக்குறப்ப நீங்களே ஷாக் ஆவீங்க. என்னடா இந்த செடியில எல்லாம் இப்படியெல்லாம் நம்ம ஒட்டு கட்டலாமா, இப்படியெல்லாம் செடிகளை உற்பத்தி பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்போ நம்ம nursery ஏரியா 3ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது மா குருத்து ஒட்டு பண்ணிருக்காங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதை நீங்க மாடி தோட்டமா ஷார்ட்டாவே நீங்க வச்சுக்கிறதாலும் வச்சுக்கலாம். இல்ல தோட்டத்துல ஊடு பயிரா செய்யற மாதிரி ஐடியா இருந்தா இந்த குருத்து ஒட்டை நீங்க சூஸ் பண்ணலாம். அப்புறம் மாடி தோட்டத்திலேயே நீங்க வளர்க்கக்கூடிய ஷார்ட்டா காய்க்கக்கூடிய ஒட்டு நெல்லி செடியும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. லெமனும் இங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அப்படியே பக்கத்துல பாருங்க, இதுதான் கொய்யா தாய் செடி. இதுவும் வந்து ரொம்ப வருஷம் மரம் தான். ஆனா பார்க்க செடி போல புதர் செடி போல இருக்கு பாத்தீங்களா? ஏன் அப்படின்னா இதை கட் பண்ணி உங்களுக்கு இதை பதியத்துக்காக இப்படி வச்சிருக்காங்க. அப்படியே வாங்க நம்ம இன்னும் அடுத்தடுத்த ஏரியாவுக்கு போகலாம். இங்க வந்து மா நெருக்கு ஒட்டு பகுதி. இதுவும் தாய் செடி தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 20 வருஷத்துக்கு மேல உள்ள மரங்கள். இதெல்லாம் பார்க்க பாருங்க, எவ்வளோ plant சின்ன சின்ன குட்டி செடியா இருக்கு. ஏன்னா இது நெருக்கு ஒட்டு. இதை வந்து நீங்க மாந்தோப்பா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நெருக்கு ஓட்டை நீங்க சூஸ் பண்ணலாம். இதுவும் ஒவ்வொரு மரக்கிளையையும் வளைச்சி உங்களுக்கு ரூட் ஸ்டாக்கோட சேர்த்து ஒட்டு கட்டியிருக்காங்க. இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதே nursery ஏரியா 3ல பலா செடிகள் நிறைய வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து சீட்லிங் plant தான், விதை செடி தான். இந்த விதை செடியை விதை செடியாக கேட்கறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. இல்ல ஒட்டு செடி வேணும்னா இதை வேண்டிய ரகத்தோட ஒட்டு கட்டி அதையும் விற்பனை செய்வாங்க. இப்ப நம்ம nursery ஏரியா 4க்கு தான் போறோம். இங்க ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எல்லாமே இங்க தான் இருக்கு. இப்ப நம்ம போற 4வது ஏரியாவுல ஈஸ்ட், வெஸ்ட் அண்ட் சவுத் 3 பகுதியிலையுமே ரொம்ப வித்தியாசமான செடிகளை வித்தியாசமான முறையில உற்பத்தி செய்யறாங்க. சோ இதை நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஷேட் நெட்ல நிறைய இன்டோர் plants தான் உற்பத்தி பண்றாங்க. அதுவும் அந்த பிளான்டோடைய லீஃப் ஸ்டெம்மை வச்சே ப்ராபகேட் பண்றாங்க. நீங்களும் பாருங்க, நிறைய ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய ஹேங்கிங் பிளான்ட்ஸும் இங்க வந்து உற்பத்தி பண்றாங்க. வாங்க உள்ள போலாம். இதுல இருக்கிறது எல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸும் ஹேங்கிங் plants தான். எனக்கு இந்த ஹேங்கிங் பாட் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம லென்த்துக்கு தகுந்தா போல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா 3 ஹோல் இருக்கு, சூப்பராக இருக்கு. அடுத்தது பாட்ல இருக்க எல்லாமே இன்டோர் plants தான். இது எல்லாத்தையும் லீஃப்லயே வந்து ப்ராபகேட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கு. அப்படியே லாஸ்ட் வாங்க. ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா, வேஸ்டான பைப்ஸ் எல்லாத்தையும் ஸ்ப்ரிங்க்லர் பைப் இது மாதிரி பைப்பை எடுத்து அதுல சணல்னால நல்லா டைட்டா கட்டிட்டு ஸோ அதுல வந்து மணி plant இது மாதிரி கிளைம்பர் plants எல்லாம் வச்சிருக்காங்க. அடுத்ததான் இந்த ரோல ஃபுல்லா வந்து ஸ்டெம்மை கட் பண்ணி அதுல இருந்து தான் ப்ராபகேட் பண்ணிருக்காங்க. அடுத்தது இந்த ரோ ஃபுல்லா லீவ்ஸ். ஸோ லீவ்ஸை வச்சு உற்பத்தி பண்ணது தான் இந்த ரோல இருக்கு. அதுல இந்த லைட் greenல இருக்கு பாத்தீங்களா, அது பால் இல்லையா? ஸோ இதை வந்து யார் லேயரிங் பண்ணியிருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாத்தீங்களா, அதுதான். பக்கத்துல ஸ்னேக் plant. ஸோ ஸ்னேக் பிளான்ட்டும் வந்து ஒவ்வொரு லீஃபை தான் கட் பண்ணி அதையும் பீஸ் பீஸா கட் பண்ணி வச்சு எவ்வளவு க்ரோத் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இது போல நிறைய இன்டோர் plants எல்லாமே இங்கேயே உற்பத்தி பண்ணதுதான். நிறைய பேர் ஃபார்முக்கு வந்துட்டு செடியை வாங்கிட்டு அப்படியே திரும்பி போயிடுறாங்க. ஸோ இது போல ஃபுல்லா வந்து ஏரியா ஃபுல்லா சுத்தி பாக்குறது கிடையாது, வந்து பாருங்க, நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ இங்க பாருங்க, இந்த சாஃப்ட் மருந்துல நினைச்சு இந்த ஒரு அழகு செடியையும் ஸ்டெம்மை மட்டும் கட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுவும் க்ரோத் ஆயிடும். இப்படிதான் நிறைய மல்டிபிள் பண்றாங்க. அப்படியே வாங்க வெளியில போலாம். இங்க யாரும் ஃபார்முக்கு புதுசா வர்றவங்க வழி கேட்டா government farm சொன்னா யாருக்கும் தெரியாது. பழத்தோட்டம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாதான் தெரியும். சோ ஏன் பழத்தோட்டம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இங்க அவ்வளவு வகையான பழ மரங்கள் இங்க இருக்கு. இப்ப அங்கேதான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். இதுதான் சித்து. கட் பண்ணா உள்ள ரெட்டா இருக்கும் பாத்தீங்களா, அந்த சித்து பலா தான் பிளான்டேஷன் பண்ணிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ்ல இதை போஸ்ட் பண்ணியிருந்தேன். விதை உற்பத்திக்காக நிறைய வெரைட்டிஸ் மாமரங்கள் இங்க வச்சிருக்காங்க. பஞ்சவர்ண மாமரம், மல்கோவா அப்படின்ட்டு நிறைய, மல்லிகா அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இங்க இருக்கு. அடுத்ததான் ஒரு முக்கியமான பழத்தோட்டத்துக்கு தான் போறோம். அதுக்கு முன்னால இங்க பாருங்க, மல்ச்சிங் ஷீட்ல கத்தரி சாகுபடி பண்றாங்க. முக்கியமான பழத்தோட்டம் இதுதான், இந்த டிராகன் தான். நம்ம வீடியோஸை கண்டினியூஸா பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லா டிராகன் ஃப்ரூட் பிளான்டேஷன் தான். ரொம்ப அருமையா கான்கிரீட் தூண் அமைச்சு அதுல பயிரிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே அடுத்த பழத்தோட்டம் என்னன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா வாய்க்கால் வெட்டியிருக்காங்க. மெஷின் தான் வெட்டினது. எவ்வளவு சீரா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம போக போற அடுத்த பழத்தோட்டத்தை பாத்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஏன் அப்படின்னா அந்த ஏரியாவுக்கு மட்டும் புயல் வந்து எல்லாமே சாஞ்சிருச்சுங்க. இங்க தென்னை வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இங்க வரும்போது வெண்டை இலையில சாப்பிடலாங்க. நீங்களே பாருங்க. அதுக்கு முன்னால இந்த மண்ணை பாருங்க. எனக்கு மண்ணுனா ரொம்ப பிடிக்கும். அது இது போல புழுதி மண்ணு ரொம்ப கேக் மாதிரி வருது. வெண்டை தோட்டத்துக்கு போலாம். இங்க பாருங்க, நான் சொன்னேன்ல, ஒரு இலையில ஒரு ஆளு சாப்பிடலாம். வாழை இலையில சாப்பிடலாம், தேக்கு இலையில சாப்பிடலாம். இது போல வெண்டை இலையில சாப்பிட முடியுமா? ஆனா இங்க சாப்பிடுற மாதிரி இருக்கே, அப்படி என்னதான் ஊட்டச்சத்து கொடுத்தாங்க அப்படின்னு அப்கமிங் வீடியோல இதுக்கு யாரு ஊட்டினாங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது புயல் வந்து தாக்குனுச்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த ஏரியாவுக்கு தான் கொய்யா தாய் செடி நடவு பகுதி. இங்க கொய்யா, நாவல், சீத்தா மூன்று வகையான பழத்தோட்டமும் இங்க இருக்கு. கொய்யாவை பாருங்க, எல்லாம் செடியெல்லாம் முறிஞ்சு இருக்கு. நான் புயல் வந்ததுன்னு சொன்னது சும்மா சொன்னேங்க. இது வந்து இப்படிதான் முறிச்சு பதியம் செய்வாங்க. இது மூலமா பதியம் செஞ்சு வேர் வந்த பிறகு நிறைய செடிகளை வந்து தனியா பிரிச்சு சேல்ஸுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ இப்படியும் உற்பத்தி செய்யலாம். ஸோ அதுக்கு தான் இந்த கொய்யா செடியெல்லாம் வளைச்சி முறிச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு புயல் வந்து அப்படியே முறிஞ்சு கிடக்கிறது போல இருக்குல்ல, அதனாலதான் சும்மா சொன்னேன். அடுத்தது மலை சீத்தா. இந்த லைன் ஃபுல்லா மலை சீத்தா. இந்த மலை சீத்தாவை வந்து நம்ம ஏர் லேயரிங் அதுக்கப்புறம் நெருக்கு ஓட்டு மூலமா உற்பத்தி பண்ணோம்ல, அதுதான் இது. அதுக்கு அடுத்த ரோல விதையில்லா நாவல் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா மெயின் ஆபீஸ்க்கு வருவோம். இதுதான் இந்த ஃபார்மோடைய மெயின் ஆஃபீஸ். இங்க நிறைய plants வந்து ஏர் லேயரிங் பண்ணிருக்காங்க, குரோட்டன்ஸ் எல்லாம். இதுதான் பால் அர்லி, ஏற்கனவே நீங்க பாத்திருக்கீங்க. So first time air layering பண்ணி அதெல்லாம் சேல்ஸுக்கு வந்துருச்சு. இப்போ செகண்ட் டைம் வந்து ஏர் லேயரிங் பண்ணியிருக்காங்க. எப்படி ரூட் வந்திருக்கு பாருங்க ரெண்டு பிளான்ட்லயும். அடுத்ததான் மாதுளையில ஏர் லேயரிங் பண்ணி அதுலயும் ரூட் வந்துருச்சு. வாங்க பார்க்கலாம். அப்படியே என்ட்ரன்ஸ்ல நல்ல லைட் கலர்ஸ்ல பாட்ல இன்டோர் plants வச்சிருக்கிறது ரொம்பவும் அட்ராக்டிவா இருக்கு. ஓகே, நம்ம மாதுளையில ஏர் லேயரிங் பண்ணிருக்கத பார்க்கலாம். அதுல போற வழியிலேயே பாருங்க குரோட்டன்ஸ், இதுலயும் ஏர் லேயரிங் பண்ணிருக்காங்க. நம்ம வீடியோஸை பார்த்துட்டு எத்தனை பேர் நீங்க மாதுளையில ஏர் லேயரிங் ட்ரை பண்ணிருக்கீங்க? ஸோ இங்க வந்து ஏர் லேயரிங் பண்ணி நல்ல ரூட் வந்திருக்கு பாருங்க மாதுளையில. ஸோ உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டிஸ் இது போல மாதுளையில இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது போல ஏர் லேயரிங் பண்ணி நிறைய செடிகளை நீங்க வீட்டிலேயே உற்பத்தி பண்ணுங்க. nursery ஏரியா ஃபோர்த்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஈஸ்ட் சைடு. ஸோ அங்கே தான் வந்துட்டு இருக்கோம். இந்த ஏரியா ஃபுல்லாக சப்போட்டா, நிறைய வகை சப்போட்டா இருக்கு. எல்லாம் தாய் மரம். இது எல்லாத்தையும் பாலா செடியோட ஒட்டு கட்டுறாங்க. ஸோ பாலாவுக்கும் இலுப்பைக்கும் வித்தியாசம் சொல்லியிருக்கேன், டேஸ்ட்ல வித்தியாசம் இருக்கும். ஸோ கிரிக்கெட் பால் வெரைட்டி அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இங்கே ஒர்க் பண்றவங்களுக்கு தாங்க தெரியும். அது எல்லாமே வந்து இந்த சைடு சப்போட்டா தாய் மரங்கள் இருக்கு. எல்லாமே ரொம்ப வருஷ மரம். ஆனா அது மாமரம் கொய்யா மரம் போலவே வெட்டி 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 பதியத்துக்காகவும் ஒட்டுக்காகவும் சைஸ் கம்மியாவே வச்சிருக்காங்க. நீங்க பார்த்த ஏரியால உங்களுக்கு எந்த ஏரியா பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபார்முக்கு வந்தா இந்த எல்லா ஏரியாவையும் சுத்தி பாருங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க தோட்டக்கலை தோழி. டாடா.